வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்போர் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். தமிழில் அர்த்தமுள்ள வாசகங்கள் பல இருக்கின்றன. அவற்றுள் சிலவற்றை பார்ப்போம். பேசித் தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். உரியவரிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். நடப்பதை பாருங்கள், நடந்ததை கிளறாதீர்கள். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் காட்டாதீர்கள். விவரங்கள் சொல்லுங்கள், வீண் வார்த்தை பேசாதீர்கள். தீர்வை விரும்புங்கள், தர்க்கம் விரும்பாதீர்கள். விவாதத்தை செய்யுங்கள், விவகாரம் செய்யாதீர்கள். விளக்கம் பெறுங்கள், விரோதம் பெறாதீர்கள். சங்கடமாயிருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். செல்வாக்கு இருந்தாலும் சரியானதை செய்யுங்கள். எதிர்தரப்பும் போட்டும் என்னென்று கேளுங்கள். எவ்வளவு சீக்கிரம் தீர்ப்பு வரும் பாருங்கள். நேரம் வீணாகாமல் விரைவாக முடியுங்கள். தானாய்த்தான் முடியுமென்றால் வேறு வேலை பாருங்கள். யாரோடும் பகையில்லாமல் புன்னகைத்து வாழுங்கள். நன்றி, வணக்கம்.